ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டான அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பத்து நிமிஷம் கூட ஆகாது, சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்ல சுவையான திருநெல்வேலி அல்வாக்கு சமமான அல்வாவை தான் நம்ம செய்ய போகிறோம். சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அல்வா அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டே பொருள் இருந்தால் போதும், சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நம்ம இந்த அல்வாவை ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதை பீஸ் மாதிரியும் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வெளியில் வச்சு ஒரு வாரம் வரையும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கப்பு, டம்ளர் எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே அளவில் தான் நம்ம எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். இந்த கப்பில் சரியாக ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கேன். இதுக்கு அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி விஸ்கை வச்சு கரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கரண்டியை பயன்படுத்தி நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். ஒரு தேங்காய் பால் பதம் மாதிரி இருக்கும். இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சோன்னே முந்திரி பருப்பை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் சட்டுன்னு இது தயார் பண்ணிக்கோங்க. இப்போது அதே கடாயிலே நம்ம எடுத்திருந்த அதே கப் அளவுலே ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு சரியாக ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சர்க்கரை கரையணும். ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி கெட்டியாகி வந்துடும். நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிண்டி அல்வா தயார் பண்ணணும்னு தேவையே இல்லை. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டினா போதும், சட்டுன்னு நம்மளுக்கு தயாராகிரும். இங்கே பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். அப்போனா நம்மளுடைய மாவு நல்லா வெந்து வரும். அதோடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இங்கே பாருங்கள், எந்தளவுக்கு நம்மளுக்கு அந்த பதம் வந்து கண்ணாடி பதம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மொத்தமாகவே நான் ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்த்துருக்கேன். ஆனால் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தக்க தக்கன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான அல்வா நம்மளுக்கு தயாராயாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். சுவையான அல்வா நம்மளுக்கு தயாராயாச்சு. உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவும் சர்க்கரையும் இருந்தால் போதும். நீங்கள் டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அல்வா சுவையாக இருக்கும். உங்களுக்கு சர்க்கரை போட விருப்பம் இல்லைன்னா இதே மெத்தடில் நாட்டு சர்க்கரை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை நீங்கள் உங்களுக்கு வேணும்னா பீஸ் மாதிரி போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு வாரம் வரையும் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.